மாமியார் மருமகள் உறவு பிரச்சனைகளும் ஜோதிடமும். மாமியார் மருமகள் உறவு என்பது பல குடும்பங்களில் ஒரு சவாலான விஷயமாகும். இந்த உறவில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும், ஜோதிட ரீதியாகவும் சில கிரக அமைப்புகளும் தோஷங்களும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இந்த உறவு சிக்கலாக இருப்பதற்கான காரணம் ஜோதிடம் காரணங்களையும் அதற்கான சாத்தியமான பரிகாரங்களையும் இந்த கட்டுரையில் ஆராய்கிறது. ஜோதிட ரீதியான காரணங்கள். மாமியார் மருமகள் உறவில் ஏற்படும் சிக்கல்களுக்கு பின்வரும் ஜோதிட காரணங்கள் இருக்கலாம். லக்னாதிபதி மற்றும் கிரகநிலை. இருவரின் ஜாதகத்திலும் லக்னாதிபதி பலமாக இருப்பதும், முக்கியமாக நான்காம் பாவம் குடும்பம் மற்றும் தாய்ஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருப்பதும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கிரக சேர்க்கைகள். சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் அமைந்திருந்தால் அது உறவுகளில் விரிசல்களை ஏற்படுத்தலாம். உதாரணமாக, நான்காம் இடத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை சண்டைகளையும் வாக்குவாதங்களையும் தூண்டலாம். குருவின் பலவீனம். குரு பகவான் சுபகிரகமாக இருந்தாலும் அவர் பலவீனமாக இருப்பது அல்லது அசுப கிரகங்களுடன் இணைந்தாலோ இருப்பது குடும்பத்தில் பெரியவரின் ஆசீர்வாதத்தின் தன்மையையும் புரிதல் இன்மையையும் குறிக்கும். சந்திரன் நிலையில் மனதின் காரணமான சந்திரன் இருவரின் யாருடையாவது ஜாதகத்திலாவது நீச்சம் அடைந்திருந்தாலோ அல்லது அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தாலோ அது மன ரீதியான பிரச்சனைகளையும் உணர்ச்சி பூர்வமான தடுமாற்றங்களையும் ஏற்படுத்தி உறவில் சிக்கல்களை விளைவிக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி. சனி பெயர்ச்சியின் போது ஏற்படும் ஏழரை சனி, அஷ்டம சனி காலங்களில் குடும்ப உறவுகளில் பல குழப்பங்கள், மன உளைச்சல்கள் ஏற்படலாம். குறிப்பாக மாமியார் மருமகள் இருவரின் யாருக்காவது இந்த காலம் நடைபெற்றால் பிரச்சனைகள் தீவிரம் அடையலாம். தோஷங்கள். பித்ரு தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம் போன்ற தோஷங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அது திருமண வாழ்க்கையும் குடும்ப உறவுகளையும் பாதிக்கப்படக்கூடும். ஜோதிட பரிகாரங்கள். மாமியார் மருமகள் உறவு சிக்கல்களை சரி செய்ய ஜோதிட ரீதியாக பின்வரும் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கிரக சாந்தி ஹோமங்கள். சம்பந்தப்பட்ட கிரகங்களின் சனி, ராகு, கேது, செவ்வாய் தோஷங்களை நீக்கி கிரக சாந்தி ஹோமம் செய்வது நல்லது. தெய்வ வழிபாடு. குடும்ப ஒற்றைக்கா ஒற்றுமைக்காக துர்கா தேவி, லட்சுமி தேவி, பார்வதி தேவி போன்ற பெண் தெய்வங்களை வணங்குவது நல்லது. குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். தான தர்மங்கள். ஏழைகளுக்கு உணவு, உடை தானம் செய்வது, குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் செய்வது தோஷங்கள் தாக்கத்தை குறைக்கும்.
நவரத்தின கற்கள் ஜோதிடரின் ஆலோசனைப்படி ஜாதகத்தில் பலவீனமான கிரகங்கள் வலுப்படுத்த ஏற்ற ரத்தின கற்களை அணிந்து கொள்ளலாம். மந்திர ஜபம் குறிப்பிட்ட கிரகங்களுக்கான மந்திரங்களை தினமும் உச்சரிப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றல்களை குறைக்கலாம். உதாரணமாக, சந்திரன் நிலையை சரியில்லை என்றால் ஓம் சோமா சோமாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் சோம் சோமாய நமக என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தால் நல்ல பலன்களை கிட்டும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் வீட்டில் சுத்தமாக வைத்திருப்பதும், பூஜை அறை விளக்கேற்றுவதும், நறுமண புகைகளை இடுவதும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். பெரியோரின் ஆசிரியர் இருவருமே தங்கள் பெரியோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது உறவுகளை மேம்படுத்த உதவும். மாமியார் மருமகள் உறவு சிக்கல்கள் என்பவை வெறும் ஜோதிட காரணங்களால் மட்டும் இல்லாமல் பரஸ்பர புரிதல், மரியாதை, விட்டு கொடுத்தல் போன்ற மனித உணர்வுகளை தீர்மானப்படுக்கவை. ஜோதிடம் என்பது வழிகாட்டியை தவிர முழுமையான தீர்வு அல்ல. இருப்பினும் சரியான ஜோதிட ஆலோசனை பரிகாரங்களை மேற்கொள்வதன் மூலம் இரு தரப்பிலும் மனம் விட்டு பேசி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுத்துவது இந்த உறவை மேலும் வலுப்படுத்த உதவும்.